நீக்கப்பட்ட அடுத்த நொடியே அன்புமணிக்கு ராஜ்யசபா சீட். ஸ்டாலினின் அடுத்த மூவ். அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். அதாவது வாரிசு அரசியல் நெருக்கடியில் சிக்கி தவித்து வந்த பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. கட்சியின் செயல் தலைவர் பதவியிலிருந்து மட்டுமின்றி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் அன்புமணியை நீக்கி ராமதாஸ் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த விஷயம் அனைவருக்கும் சென்றடையும் வகையில் பத்திரிகைகளில் விளம்பரம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். முன்னதாக தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், anbumani தன் மீதான பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை பதிலளிக்கவில்லை என்று கூறினார். இதற்காக இரண்டு முறை கால அவகாசம் அளிக்கப்பட்டது. ஆனால் அவர் தவிர்த்திருக்கிறார். நேரிலும் வரவில்லை, கடிதமும் தரவில்லை, தொலைபேசி மூலமும் அழைக்கவில்லை. இந்த நிலையில் anbumani பதிலளிக்க வழங்கிய கால அவகாசம் நேற்றுடன் முடிந்தது. இவர் பதிலளிக்காததால் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் ஏற்றுக்கொண்டதாக கருதப்படுகிறது. அரசியல்வாதி என்பதற்கு தகுதியற்றவர்தான் anbumani. பாமக தொடங்கியதிலிருந்து இதுவரை எவரும் செய்யாத கட்சி விரோத நடவடிக்கைகளில் anbumani ஈடுபட்டுள்ளார். எனவே இவரை பாமக செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்கி உத்தரவிடுகிறேன். மேலும் பாமகவின் வளர்ச்சிக்கு இடையூறான anbumani கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார் என்றும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புமணியுடன் பாமகவை சேர்ந்த யாரும் தொடர்பில் இருக்கக்கூடாது. தற்போது அன்புமணியுடன் பத்து பதினைந்து பேர் மட்டும் இருக்கின்றனர். அவர்கள் அவர்கள் நான் வளர்த்தவர்கள். இந்த நிலைக்கு நான் இல்லாமல் வந்திருக்க முடியாது. இவர்கள் திருந்த வாய்ப்பு கொடுத்து அவர்களை மீண்டும் பாமகவில் சேர்க்க தயாராக இருக்கிறேன். அன்புமணியை பொறுத்தவரை அப்பா சொல்வதை கேளுங்கள் என்று மூத்தவர்கள் அறிவுரை கூறியும் anbumani கேட்கவில்லை. தனது தலைமையில் தனி அணி செயல்படுவது போல் செயல்பட்டு கொண்டுள்ளார். இன்று முதல் எனது பெயரை anbumani பயன்படுத்தக்கூடாது. ரா என்ற இன்ஷியல் தவிர ராமதாஸ் என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று திட்டவட்டமாக கூறுகிறேன். ஒரு வழியாக கட்சியின் வளர்ச்சிக்கு தடையாக இருந்த களையை நீக்கிவிட்டேன் என்று தெரிவித்திருந்தார். மேலும் ராமதாஸ் பேசுகையில், கட்சியிலிருந்து நீக்கிவிட்டால் அவர் என்ன செய்வார் என்ற கேள்விக்கு அதற்கும் நான் பதில் கூறுகிறேன். அவர் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்துக் கொள்ளலாம். ஏற்கனவே இந்த விஷயத்தை மூன்று முறை நான் அன்புமணியிடம் கூறியிருக்கிறேன். பாமக என்பது தனி மனிதன் ராமதாஸ் ஆரம்பித்த கட்சி. இதில் உரிமை கொண்டாட யாருக்கும் உரிமை இல்லை. அது பிள்ளையாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி. ஒருவேளை அவர் கட்சி தொடங்கினாலும் அது வளராது. அன்புமணியை நீக்கியது பின்னடைவு என்று சிலர் கூறலாம். ஆனால் பின்னடைவு கிடையாது.
பயிரிட்டால் களை முளைக்கத்தான் செய்யும். களை முளைக்கிறது என்று பயிரிடாமல் யாரும் இருக்க மாட்டார்கள். அதுபோலதான் இதுவும். மேலும் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். அன்புமணியுடன் இருக்கும் பிள்ளைகள் என்னுடன் வாருங்கள், நீங்கள் வந்தால் உங்களை மன்னித்து இந்த ராமதாஸ் ஏற்றுக்கொள்வேன் என்று அவர் வெளிப்படையாக கூறியிருந்தார். ராமதாஸின் இந்த திடீர் முடிவு அன்புமணியின் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இதனால் உச்சகட்ட கோபத்திற்கு சென்ற anbumani தற்போது ஸ்டாலினிடம் சரணடைந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினை anbumani சந்தித்து பேசியதாகவும் கூறப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலினோ தற்போது ராஜ்யசபா சீட்டை அன்புமணிக்கு வழங்க பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த விஷயம்தான் தற்போது அரசியலில் பேசும் பொருளாக மாறி வருகிறது. மேலும் அன்புமணிக்கு ராஜ்யசபா சீட் கிடைப்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.